இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. இன்னைக்கு உலக தண்ணீர் தினம். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வள்ளுவர் வாக்கு இருக்கு. Water is the elixir of life அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த உலகத்தை உலக உயிர்களை வாழ வைக்கக்கூடிய அமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க தண்ணியை. பல கோடி மக்கள் நீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய பகுதிகளில் வசிச்சுட்டு இருக்கிறாங்க. குடிநீர் மாசுபடுறதாலையும் வறட்சியாலையும் எதிர்காலத்துல உலகம் பாலைவனமாக மாறக்கூடிய அபாயம் இருக்கு அப்படின்னும், அதனால எதிர்கால தண்ணீர் தேவையை கருத்துல வச்சு சந்திரன் செவ்வாய் கிரகங்கள்ல மனிதன் உயிர் வாழ முடியுமா, தண்ணீர் இருக்கா அப்படின்னு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்துட்டும் வராங்க. உலகத்துல 97.5% உப்பு சுவை கொண்ட நீர் இருக்கு. மீதமுள்ள 2.5% நீர் சுத்தமான நீர். இதுல 2.24% துருவ பகுதியில பனிப்பாறைகளாகவும் பனிக்கட்டிகளாகவும் மக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில இருக்கு. எஞ்சி இருக்கக்கூடிய 0.26% தண்ணீரை தான் குடிநீராகவும் விவசாயத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய நிலையில இருக்கிறோம். மக்களுடைய தேவையை இந்த தண்ணீர் பூர்த்தி செய்தா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. உலகத்துல கிடைக்கக்கூடிய சொற்ப அளவு குடிநீரும் கழிவுகளால மாசடைஞ்சிட்டு இருக்கு. ஆண்டுதோறும் 40,000 டன் கழிவுகள் நீரை மாசுபடுத்திட்டு இருக்கு. நிலத்தடி நீரை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நீர் ஆதாரங்களை காக்க வேண்டியது நமது அவசியம். குடிநீர் மாசுபடாமல் இருக்க உதவுறது மக்களினுடைய சமுதாய கடமை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தண்ணீர் மாசுபடாம நாம எல்லாரும் சேர்ந்து பாதுகாப்போம். நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவோம், நீர்நிலைகளை பாதுகாப்போம், தண்ணீர் வீணாவதை தடுப்போம் அப்படிங்கிற உறுதிமொழிய உலக தண்ணீர் தினமான இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளணும். சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.